ஒரு மிதுனராசி பெண்ணை நல்லா புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு பையனாக இருந்தாலும், கணவனாக இருந்தாலும், ஏன் வந்து ஒரு சகோதரனாக இருந்தாலும், அவர்களுடைய புத்திசாலித்தனத்தை மெருகேற்றக்கூடிய அளவுக்கு நீங்கள் அவர்களை வந்து உற்சாகப்படுத்தினீங்க, அவங்கள மேலும் மேலும் என்கரேஜ் பண்ணினீங்க, அதுக்குண்டான அந்த புக்ஸோ மெட்டீரியல்ஸோ கேட்ஜெட்ஸோ நீங்கள் ஜஸ்ட்டு ஒரு வாங்கி கொடுக்கணும்னு தேவையில்லை, ஜெராக்ஸ் எடுத்து கொடுத்தா கூட போகிறோம். இந்த மிதுனராசி சகோதரி ஒரு பெரிய சாதனையாளர் அப்படிங்கிற ஒரு பட்டியலில் போய் அமர்ந்து விடுவார். ஒரு பெண்ணிட்ட நம்ம இவ்வளவு ப்ளஸ் பாயிண்ட்ஸ் எடுக்கும் பொழுது நாம் அவர்களுக்காக ஒரு கணவனாக, ஒரு சகோதரனாக, ஒரு பையனாக, ஒரு தந்தையாக சில சின்ன சின்ன விஷயங்களை நாம் விட்டு கொடுத்தால் அதனை பல மடங்காக அவர்கள் நமக்கு இரட்டிப்பாக நூறு மடங்காக கூட திருப்பி கொடுப்பார்கள் அப்படின்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை. இவர்களுக்கு இந்த உடல் உபாதைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு ப்ளூ சஃபயர் அப்படிங்கிற ஒரு ஸ்டோனும், மேலும் மேலும் புத்திசாலித்தனத்தை அபிவிருத்தி செய்து கொள்வதற்கு மரகத பச்சை அப்படிங்கிற ஒரு ஸ்டோனும் வந்து இவர்கள் உபயோகிப்பதன் மூலம் ஒரு நல்ல பொருளாதார வெற்றி, வாழ்வின் உச்சத்தை இவர்களால் கண்டிப்பாக தொட முடியும். இதையும் தவிர ஜாதகத்தில் சுக்கிரன் நன்றாக இருக்கும் பொழுது வைரம் அணியலாம். இந்த வைரம் வந்து என்னன்னா ஒரு பிஃபோர் மேரேஜ் அணிவதுங்கிறத வந்து நம்ம தவிர்க்கணும். ஏன்னா